அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சட்டமன்றத்தில் தனித்து செயல்படும் வேலுமணி, கேபி.முனுசாமி வேலுமணி மோதல். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் முதல் நாள் மட்டுமே கலந்து கொண்டார். அதன் பின்பு காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் தொடர்ந்து அவரால் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இருப்பினும் தனது கட்சியினருக்கு நீங்கள் தொடர்ந்து வெளிநடப்பு செய்தால் மக்கள் மத்தியில் அது கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும், வெளிநடப்பு செய்வதை விட்டுவிட்டு அனைத்து அவை நிகழ்வுகளிலும் பங்கேற்று அரசிற்கு அழுத்தத்தை தர வேண்டும், அப்பொழுதுதான் மக்கள் நம்மை மதிப்பார்கள், வேண்டுமென்றே நாம் வெளியேறுவதாக மக்கள் நம்மை குறை கூறி வருகிறார்கள், எனவே எந்த நிகழ்வுகளையும் புறக்கணிக்க வேண்டாம், அவை நடவடிக்கையிலிருந்து வெளியேற வேண்டாம் என அறிவுறுத்தி இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் கூட்டத்தொடர் தொடங்கிய ஒரு சில மணி நேரத்திலேயே எஸ்பி வேலுமணி அவர்கள் திமுக அரசின் செயல் திட்டத்திற்கு எதிராக குரல் எழுப்பி அங்கிருந்து வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. வேலுமணி வெளிநடப்பு செய்தவுடன் அவரை தொடர்ந்து 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர் பின்னால் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. வேறு வழியின்றி கேபி.முனுசாமி அந்த இடத்தில் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு அவரும் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இவர் பின்னால் 13 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இவை அதிமுகவில் மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி உள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவை நடவடிக்கைகளை புறக்கணிக்க வேண்டாம் என்று கூறியும் கூட எஸ்பி வேலுமணி அவை நடவடிக்கைகளை புறக்கணித்து வெளியேறி வருகிறார். வேறு வழியில்லாமல் நாமும் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏற்கனவே எஸ்பி வேலுமணியிடம் கேபி.முனுசாமி இது பற்றி பேசியதாகவும், அதாவது சட்டமன்றத்திலே பேசியதாகவும், ஆனால் எஸ்பி வேலுமணி மீண்டும் வெளிநடப்பு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதை பற்றி எஸ்பி வேலுமணி எடப்பாடியிடம் பேசிவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எஸ்பி வேலுமணிக்கென்று அதிமுகவில் ஒரு தனித்த ஆதரவு வட்டம் உள்ளதாகவும் அவருக்கென்று ஒரு இமேஜை உருவாக்கி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கட்சிக்குள் பல மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் என பல பேர் எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பல பேர் எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டு வருகிறார்கள். எனவேதான் எஸ்பி வேலுமணி வெளியேறியவுடன் அவர்களும் வெளியேறிவிட்டார்கள் என எடப்பாடியிடம் கேபி.முனுசாமி கூறியதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடியும் இதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் தற்பொழுது எஸ்பி வேலுமணியிடம் இது பற்றி பேசினால் கட்சிக்குள் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். ஏற்கனவே எஸ்பி வேலுமணி அது போன்ற மனநிலையில் தான் இருந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் நாம் அதை பற்றி பேச வேண்டாம், அதற்கு பதிலாக எஸ்பி வேலுமணியை எவ்வாறு அரவணைத்து செல்வது என்பது பற்றி யோசிப்போம் என்று கூறிவிட்டு இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்தவுடனேயே தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளேன். ஒவ்வொரு தொகுதியை குறித்தும் ஆய்வு செய்வேன். ஒவ்வொரு தொகுதி ஆய்வு என்பது வெறும் கூட்டத்தில் மட்டும் பேசிவிட்டு வந்துவிடுவேன் என்று நினைக்க வேண்டாம். பூத் கமிட்டி உட்பட அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து பேச உள்ளேன். எனவே அனைத்து நிர்வாகிகளும் தயாராக இருக்க வேண்டும் என கூறினாராம். மேலும் இந்த நிகழ்வை நான் அன்பு சகோதரர் எஸ்.பி. வேலுமணியினுடைய மாவட்டத்தில் இருந்துதான் தொடங்க உள்ளேன் எனவும் கூறியுள்ளாராம். ஏனெனில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எஸ்.பி. வேலுமணியினுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இவ்வாறு தனது மாவட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று அதிமுகவிற்காக அர்ப்பணித்த எஸ்.பி. வேலுமணியை பெருமைப்படுத்தத்தான் எடப்பாடி பழனிச்சாமி இவ்வாறு அவரது மாவட்டத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக கூறப்படுகிறது. இது எஸ்.பி. வேலுமணிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாம். எஸ்.பி. வேலுமணியும் இதை கேட்டு சந்தோஷப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏனெனில் தன்னை முன்னிலைப்படுத்தி தனது மாவட்டத்திலிருந்து அதிமுகவினுடைய சுற்றுப்பயணம் தொடங்குகிறது என தனது ஆதரவாளர்களிடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி எஸ்.பி. வேலுமணியை உதாசீனப்படுத்தினால் கட்சிக்கு பின்விளைவுகள் ஏற்படும். அதனை பெரிதுபடுத்தாமல் அவரை அரவணைத்து முன்னிலைப்படுத்தினால் மட்டுமே தற்பொழுது நாம் கட்சியை நடத்த முடியும் என்றுதான் இவ்வாறு செய்கிறார் என எடப்பாடியினுடைய ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.